முட்டை முட்டை வாங்கி வந்துருக்கோம். முட்டை 15 முட்டை வாங்கி வந்துருக்குறோம்.
இவன் பேரு பிளாக் மண்டை.
ஏய் கத்தாரா, லோக்கல்ரா லோக்கல்ரா.
பிளாக் மண்டை.
கொடி மாதிரியா இருக்கும் உள்ள, அதுக்குள்ளதான் வந்து பழம் இருக்கும். முட்டையை வந்து உடச்சு விட்டுவாங்க. இதெல்லாம் இதெல்லாம் ரெண்டு பக்கம் ஓட்ட போட்டு வச்சுக்கிங்க.
இது அது வந்து பல்லி பல்லி வராம இருக்கிறதுக்காக வச்சிருக்கூடாது.
உங்க ஊர்ல வண்டியே டூ வீலரே யாரும் வச்சிருந்தா இன்னும் என்ன டெவலப் ஆகுது? ஒரு டெவலப்பும் கிடையாது உங்க ஊர்ல. எனக்கு தெரிஞ்சு இந்த ஊர்ல நீ மட்டும் தான் பேட்டரி வண்டி வச்சுருக்கிற போல இருக்குது. இப்போ பல்லேரி வந்திருக்கிறோம். பல்லேரியில வந்து பாத்தீங்கன்னா பொண்ணை போற வழியில கீரை சாத்து பக்கத்துல இருக்கிற பல்லேரின்ற ஊரு.
ஏன்னா கீரை சாத்து அவங்க மாமா ஊரு.
15 முட்டை வாங்கிட்டு வந்திருக்கிறேன். 15 முட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன். 5 முட்டை இந்த இவருக்கே வேணுமா? இந்த கார் ஓபன் பண்ணிட்டு உள்ள இருக்கிறாரு பாருங்க, இவருக்கே வந்து 5 முட்டை வேணுமா? இருக்கிற 10 முட்டையை நானும் எங்க அண்ணனும் ஷேர் பண்ணிக்க போறோம்.
இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா முயலோட புட்டை. காட்டு முயல் இருக்கு இல்லைங்களா, அதோட புழுக்கன்னு சொல்லுவாங்க. இதை சின்ன வயசுல படுக்கையில உச்சா போற குழந்தைங்களுக்கு வந்து களி இல்ல சாதத்துல பரட்டி கொடுப்பாங்க.
அப்ப இவனுக்கு தான் கொடுக்கணும். கேட்கமையோ
ஐயோ, நான் வந்து 5 வயசுல வந்து ரொம்ப 5 வயசுல இல்ல, சாரி 5 வயசுல இல்ல, அதாவது ஒரு 8 வயசு இருக்கும்.
ரொம்ப யூரின் போயிட்டியா? ஆ.
நான் அது வரைக்கும் வந்து படுக்கையில வந்து நான் உச்சா போக கண்டினியூ பண்ணிட்டேன் சின்ன வயசுல இருந்து.
ம்.
அதனால
இந்தா
எனக்கு இதெல்லாம் கொடுக்கல, நானே ஆட்டோமேட்டிக்கா நிப்பாட்டேன்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
சாப்பிடலையா இது மாத்திரை?
பாருங்களேன், இது காட்டு முயலாங்க. இது காட்டு முயல், காட்டு முயலோட புழுக்க.
காட்டு மயில் இல்லையா அது?
முட்டை முட்டை வாங்கி வந்துருக்கோம். முட்டை 15 முட்டை வாங்கி வந்துருக்கிறோம். இப்பதான் ஆட்டு புழுக்க பார்த்தோம். அதுக்கு ஒரு மருத்துவ குணம் சொல்லியிருக்கிறாரு நம்ம அண்ணன். தூக்கத்துல சின்ன பசங்களாம் உச்சா போவாங்க இல்லையா, களியில வச்சு கொடுப்பாங்களாம். அது தனியா சாப்பிட்டா அருவருப்பா இருக்கும்னு சொல்லிட்டு களியில வச்சு கொடுப்பாங்களாம். எப்படி நான் சப்பலே போடாம நடக்கிற? வா பாருங்களேன், ஒரு காலை ராஜ்கரன் மாதிரியே இருக்கிறாரு. ராஜ்கரன் வேஷ்டி கட்டுன்னு இருப்பாரு, இவரு டவுசர் போட்டுன்னு இருக்கிறாரு. ரொம்ப அழகா இருக்குங்க அந்த ஊரு, சூப்பரான ஊரு. ரொம்ப நாள் ஆச்சு. கடைசியா வந்து எங்களோட ஆயா ஊருக்கு போனோம், பானாவரம் பக்கத்துல மகேந்திராடின்னு சொல்லிட்டு. சூப்பரான ஊருங்க, அது கூட அருமையான ஊரு. 15 முட்டை வாங்கி வந்துருக்கிறோம். ஜாலியா போட்டு சாப்பிட வேண்டியதுதான். ஆனா இந்த பனங்காய் வந்து, இந்த பனங்காய் விழுது இல்லையா பழுத்து, இது எத்தனை நாள் ஆகும் இது பணம் இதுல இருந்து பணம் சோறு எடுக்கிறதுக்கு?
ம். இதுல இருந்து பனஞ்சோறுக்கு மேக்சிமம் ஒரு 3 மாசம், 3 மாசத்துக்கு மேல ஆகும்.
இன்னும் சப்பலே போடாம எப்படி நான் முன்னேற போகுதுன்னா எந்த பக்கம் போகணும்? வரப்பு எந்த பக்கம் இருக்குது வீட்டுக்கு போறதுக்கு?
அப்படியே வா.
இதுல எல்லாம் இதுல பூச்சி இருக்கும் ப்ரோ.
எனக்கு வந்து இந்த கழனியோட அனுபவம் நிறைய இருக்குதுங்க.
இப்போ அதாவது கீழே விழுந்த உடனே எடுத்து சாப்பிடணும்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து சின்ன வயசுல எங்க ஆயா ஊர்ல வந்து இந்த கலக்கா பறிக்கிறது எல்லா வேலையும் நான் செஞ்சிருக்கிறேன் ஆக்சுவலா. அதனால எனக்கு இந்த கழனி பத்தின ஐடியா நிறைய இருக்குது.
ஆமணக்கு இல்லை ப்ரோ, இதான் ப்ரோ.
காக்கா ஓட்டுவேன், அப்புறம் வந்து கல்லு பொறுக்கி போடுவேன், நிறைய வேலை செஞ்சிருக்கிறேன் கழனில. காலையில எனக்கு வந்து காலையில எங்க பெரியம்மா எனக்கு வந்து கூழு கலக்கி எடுத்துன்னு வருவாங்க.
என்ன பாத்துன்னு இருக்கு?
நான் வந்து கலக்கா புடுங்கிறதுக்கு 6 மணிக்கு போயிடுவேன்.
இது கம்பு ப்ரோ.
நீ என்ன புடுங்கன்னு கேட்பாங்கன்னு கலக்கான்னு சொல்லுவியா?
ஜாலியா இருப்பேன். ஆமா, என்னப்பா காலையில இருந்து என்னப்பா புடுங்கின அப்படின்னு கேட்பாங்க. ஆனா அதுலயும் ஒரு கணக்கு இருக்குது. கோபுர கோபுரமா வந்து கலக்கா புடுங்கி வைக்கணும்.
ப்ரோ இது மரவள்ளி கிழங்கு இருக்கு. இதுல மரவள்ளி கிழங்கு இந்த வரப்புல இருக்குது.
அந்த கலக்கா புடுங்கி வச்சுட்டு அதுல இருந்து பறிக்கிற கலக்காவை வந்து அணைக்கூட வச்சு அளப்பாங்க.
கலாட்டம் பண்ணு. தேவா இங்க வா.
அதுதான் நம்மளோட கணக்குன்னுவாங்க.
ஏய்
ஸோ அதனால நிறைய வேலைலாம் நான் செஞ்சிருக்கேன். இப்ப பாருங்க, அண்ணன் வந்து சாஞ்ச மரத்தெல்லாம் வெட்டி என்னதுண்ணா இது மரவள்ளி கிழங்கா?
மரமா? மரவள்ளி கிழங்குடா இது. துபாகுரு.
எது இதுவாண்ணா?
ம்
அப்ப இதுதான் நம்மளுக்கு மரவள்ளி கிழங்கா வருதா?
ம்
இது எனக்கு தெரியவே தெரியாதுண்ணா. பரவாயில்ல. என்ன மரவள்ளி கிழங்குன்றது கிழங்கு பெருசா இருக்குமாண்ணா? இது ரொம்ப சின்ன சின்னதா இருக்காண்ணா இந்த கட்டெல்லாம்.
கட்டை சின்ன சின்னதா இருக்குதா?
ஆமா, இப்ப இது வெட்டி இது என்ன பண்ணுவீங்க? நோ, நான் மரவள்ளி கிழங்குலாம் கிடையாது, நான் சும்மா தான் சொல்லாத.
அப்படியே வேக வச்சு சாப்பிட வேண்டியதுதான் கட்டைய.
நானும் ஏன்னா அப்படி ஏமாத்துற? இதாவது தெரியாத பசங்களை எதனா ஒண்ணு சொல்லி ஏமாத்துறது என்னோட பழக்கமா போச்சு. என்னண்ணா மரம் இது?
மரவள்ளி கிழங்கு செடின்ற என்னென்ன மரம் என்னென்ன மரம் நீங்க லூஸ் மாதிரியா?
யோ, கல்லு நடுவில் மாட்டின்னு இருக்கு பாரியா.
இப்ப இது எடுக்க போறியா வெளியே? பார்த்து இப்படி நான் எடுக்கிறேன்.
நான் எடுத்துக்கிறேன்.
என்னண்ணா இருண்ணா, ஒரே ஆளா உன்னால எடுக்க முடியாதுண்ணா.
எப்படி ப்ரோ உள்ள போய் மாட்டுச்சு அது?
ஓ, மரவள்ளி கிழங்கு.
அது இந்த கல்லு தூக்கி போட்டோம் பாருங்க, அது சும்மா இந்த இடத்துல வெட்டி சும்மா இருக்கேன்னு சொல்லிட்டு வரப்புல போட்டது இது.
ஆ
அதுவே முளைச்சு வந்தது இது.
பரவாயில்ல.
ப்ரோ, அது லாஸ்ட் இடத்துக்குள்ள விடு ப்ரோ.
இது எடுக்க முடியாது, விடுங்க, எலி சாப்பிட்டோம்.
நான் வேணா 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 வேணா. ஏய், அண்ணா, இந்த பழத்தை பத்தி நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன் பாருங்களேன். இந்த பழம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி அணில் பழம் தானே சொல்லுவாங்க. இது பேஷன் ஃப்ரூட்ஸ்.
பேஷன் ஃப்ரூட்னு சொல்லுவாங்க.
இது ஆக்சுவலா இது வந்து கொடி மாதிரியா இருக்கும் உள்ள, அதுக்குள்ளதான் வந்து பழம் இருக்கும். இத வந்து நம்ம அப்படியே பிரிச்சு அப்படியே ஏங்க சூப்பரா இருக்குங்க, சூப்பரா இருக்குங்க அந்த பழம். நான் நிறைய சாப்பிடுவேன் அதை. இந்த பாருங்க, இங்க பாருங்க, கொத்து கொத்தா இருக்கு.
சும்மா இருக்கும்போது பிச்சு பிச்சு அது அணில் எல்லாம் காலி பண்ணிட்டோம்.
ஆமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. இந்த கோவப்பழம், கோவப்பழத்தெல்லாம் அதிகமா விரும்பி சாப்பிடுவேன். ரொம்ப நல்ல பழம் இது. ஆக்சுவலா இது உடம்புக்கு என்ன இதெல்லாம் நல்லதா என்னன்னு தெரியல, ஆனா ரொம்ப டேஸ்டா இருக்கும். நான் நிறைய சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அந்த பழம். இப்பதான் நீ ட்ரை பண்றியா?
எனக்கு வேணாம்ப்பா.
யோ, சூப்பரா இருக்குயா, டேஸ்டா இருக்குயா, பைத்தியம்.
நல்லா இருக்கும் ப்ரோ. பழம் பிச்சு நீயே சாப்பிட்டு பாரு.
இது பேர் என்னது?
இதோ
இது எனக்கு தெரிஞ்ச அணில் பழம் தான் சொல்லுவாங்க. அண்ணா ஏதோ மாத்தி சொல்றாரு. நான் நிறைய சாப்பிடுவேன் இதை.
தவறு இருக்கு ப்ரோ, வேணாம்னு சொல்லிட்டு
ஆக்சுவலா ஏன்னா இது வந்து என்ன பண்ணுவோம் நாங்க சின்ன வயசுல இதை
ஐயோ
ப்ரோ.
பறிச்சு,
என்னது ப்ரோ இது? தவளை முட்டை மாதிரி இருக்கு.
ஏய் சூப்பரா இருக்கும் பாத்தா, நீங்க சாப்பிட்டு பாரு, இங்க கொடுங்களேன், செம்ம டேஸ்டா இருக்கும்.
செம டேஸ்ட்டு.
எது தவளை முட்டையா?
ஆனா இது என்ன பண்ணுவோம் தெரியுமா, சின்ன வயசுல நாங்க பறிச்சு இந்த வந்து சின்ன வயசுல விளையாடுவோம்ல,
ம்
என்ன விலை அது?
காய்கறி வியாபார விளையாட்டுலாம் விளையாடுவோம்.
ஆ
இதை வந்து பறிச்சு கும்பல் கும்பலா வச்சு இலை இது இதெல்லாம் வச்சு நாங்க விற்போம்.
இந்த ப்ரோ சாப்பிடு ப்ரோ.
எங்களுக்கு காசுனா எது தெரியுமா? காசுனா எது தெரியுமா? அந்த இலை தான் காசு.
வெப்பாலை இலை, வெப்பாலை இலை, வெப்பாலை இலை பெருசு பெருசா இருந்துச்சுன்னா 1000 ரூபா நோட்டு.
ஆமா, ஒரே ஃபன்னா இருக்கும். இதுல சண்டைலாம் வரும், ஆனா ஜாலியா இருக்கும்.
நான்
நாலுலாம் 50 பைசாலாம் நான் இருக்கும் போதே அது நீ இருக்கும்போது, நீ வந்து இப்போ ஒரு 34 வயசு ஆகுது.
5 காசு 10 காசு வரையும் இருந்தது எனக்கு. ம்
நான் அந்த வயசுல இருக்கும்போது நாலுலாம் 50 பைசாலாம் சேர்ந்துச்சுல்ல.
ம்
அப்போ நாலுலாம் 50 பைசாவே திருடுன்னு வந்து செங்கல் மிட்டாய் எல்லாம் வாங்கி சாப்பிடுவோம்.
செந்தில் மிட்டாயா?
செங்கல் மிட்டாய், செங்கல் மிட்டாய். ஆமா.
செங்கல் மிட்டாய்னா கட்டு கட்டா இருக்குமே, அது
ப்ரோ எனக்கு
ஆஹ்
எம்ஜிஆர் மிட்டாய்ன்னு நாங்க.
பாட்டில் ப்ரோ விழுது.
அதனால இந்த பழத்தை பார்த்த உடனே எனக்கு அந்த ஞாபகம் எல்லாம் வந்துச்சுங்க. அதனால தாங்க நான் அந்த ஞாபகத்துக்கு போயிட்டேன். சரி போ வாங்க, அடுத்தது வந்து பூபால் அண்ணா வீட்டுக்கு போவோம். பாருங்க, இந்த பக்கம் நான் ஃபர்ஸ்ட் வரும்போது கொட்டா இருந்துச்சு, மாடலா இருந்துச்சு. மாடலா எங்கண்ணா?
மாடு போயிடுச்சு.
மாடு போயிடுச்சா?
ம் உடம்பு சரியில்லாம ஒன்று.
நல்லா இருக்குண்ணா அந்த பழம்.
யோ கீழே செடியெல்லாம் மெரிக்காம வாயா.
என்ன செடிண்ணா போட்டுக்கிறீங்க இதுல?
கம்பு
கம்பு போட்டுக்கிறீங்களா? கேவுரு எதுவும் போடலையாண்ணா?
கேவுரு போடல.
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் கம்பு, கேவுரு, கலக்கா.
இந்த கலக்கால வந்து கேவுரு வந்து போட்டுருவாங்க அங்கங்க, இடம் காலியா இருக்கும்ல, கேவுரு காராமணி இதெல்லாம் போடுவாங்க.
ம் ஆமாம்.
அதை வந்து ஃபர்ஸ்ட் கலக்கா பிடிங்கிடுவாங்கல்ல, அதுக்கப்புறம் தான் காராமணி பறிப்பாங்க.
ஏய் ஜுலி வா இங்க வா.
ஏ ஜூனு, காலைல நாய் போட்டோ காமிச்சல, இவன் தான் பயந்துட்டாங்கண்ணா.
சாக்ஸ்
சாக்ஸா?
சாக்ஸ்
ஷார்க்கா சாக்ஸா?
ஷாக்ஸு சாக்ஸு நாலு கால்லையும் வெள்ளை வெள்ளையா இருக்கும், அதனால சாக்ஸ் அதுக்கு பேர்.
சாக்ஸ் ஷூ ஷூ எங்க இருக்காரு? ஏதாவது வந்து படுப்பாரு. காலைல நைட்னா கொசு கடிக்க போன எப்படின்னா,
இந்த பசங்க இருக்கேன்.
கொசுவலை இருக்கே.
ஏய்
ஐயோ இதெல்லாம் ஒரு கேள்வியா?
சமனா.
பேசணும்னு பேசுறியா? சாக்ஸ் இருக்கு போல இருக்குங்க.
ஆமா,
ஏய் சின்ன சாக்ஸ் வாங்க வாங்க வாங்க.
ப்ரோ என்ன ப்ரோ கிட்ட காமி ப்ரோ. இது பேர் என்ன ப்ரோ?
இன்னைக்கு எங்க
இதுங்க பேர் எல்லாம் ஒயிட் ப்ரோ.
அது அது
இவன் பேரு பிளாக் மண்டை.
ஏய் கத்தாடா, லோக்கல்ரா லோக்கல்ரா, வாங்க வாங்க வாங்க
பிளாக் மண்டை,
அது ஃபுல்லா ஒயிட்டா ஒண்ணு இருக்கு.
வா.
அது ஒயிட் மண்டை.
ஏய், கடிக்குது கடிக்குது கடிக்குது
என்ன தெலுங்கு தான் புரியுமா உங்களுக்கு?
ஒன்றும் தெரியாது,
ப்ரோ, கடிக்குது ப்ரோ.
கடிக்காது ப்ரோ.
கடி கடி அவனை கடி கடி, விடாத விடாத விடாத, கடி கடி கடி.
வருது ப்ரோ. ஐயோ கேங்க வருதுங்க.
ஏய்
வா, நான் தண்ணி பளிச்சுன்னு இருக்கேனா?
ஓபன் பண்ண.
பா செம்ம சில்லுன்னு இருக்குதுயா. டேய் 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 டேய்
ஃபுல்லா தண்ணி ஆயிடுச்சு கேமரா. அடுத்த ஃபுட்டேஜ்
பூபாலண்ணா எங்க கூட்டிட்டு போனீங்க? இப்ப என்ன காமிக்க போறீங்க இப்போ? ஏய்
அவங்க அம்மா ஓடிச்சு.
பாடுறா, வாடா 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 வாடா.
எட்டி பாப்பான்னு நினைக்கிறேன்.
நிறைய வந்து பெட்ஸ் எல்லாம் வச்சிருக்காருப்பா பூபாலண்ணா. வெளியே வந்து ஷார்ட்ஸோட ஃபேமிலி காமிச்சாரு, வெள்ளை கருப்புன்னு காமிச்சாரு.
அதுங்க படுக்கிறதுக்கு இங்க படம்
இங்க பூனைக்கு என்னென்ன பேர் வச்சிருக்கீங்க?
ப்ரோ பயப்படுது ப்ரோ, விடு ப்ரோ.
பேரே வைக்கல.
ஏன்னா நான் மைக் ஆன்ல இருக்குண்ணா.
அவங்க அம்மா ஓடிச்சுல்ல, அவங்க அம்மா ஓடிச்சுல்ல,
ஆன்ல தான் இருக்கு.
அதனால இப்போ யாரு அப்பா தான் பாத்துக்கிறாரா?
அதனால பயப்படுது.
அம்மா யாரோட போச்சு?
ஆமா, உங்க தாத்தாவோட போச்சு.
ஆ ஆய் போயிட போறானா என் கையில. ஆனா நகையெல்லாம் பயங்கரமா வச்சுனுக்குறானே.
கீறி விடாம இருந்தா சரி.
அவ்வளவுதான் உனக்கு. சரியா? அமைதியா இரு.
யோ யோ கீழே விட்டுறியா? யோ
மணிக்கு போட்டோ எடுத்து அனுப்பணும். எப்பாடி.
சண்டை போற அளவுக்கு இவன் எனக்கு ஈக்குவலான ஆளா?
ஆனா இந்த நார் தானே உடம்பு தேய்க்கிறதுக்கு யூஸ் பண்ணிப்பீங்க?
யோ அது வந்து சாக்லேட் இது கோகோ தானே ப்ரோ இது?
ஆ அதான் கோகோ இல்ல ப்ரோ, இது
உடம்பு தேய்க்கிறதுக்கு யூஸ் பண்ணீங்க
ம்.
பீக்குங்க ப்ரோ.
பீக்கங்க. இந்த நார் வந்து உடம்பு தேய்க்கிறதுக்கு யூஸ் பண்ணிப்பாங்கண்ணா எங்க அம்மா அப்பெல்லாம், எங்க தாத்தா பாட்டிலாம்.
அது இந்த நார் கிடையாது, இதுலயே வந்து இன்னொன்னு சின்னதா வரும்.
இந்த நார் வராது அதுல.
வரும், இது வந்து பெருசா வரும் நாரு.
யோ ஏற்கனவே ஓட்டே
ஆனா
நீ சொல்றது வந்து சின்ன சைஸ்ல வரும்.
இருக்கு அதடியா.
யூஸ் பண்ண பண்ண சாஃப்ட் ஆயிடும்ல இது.
ஆ
நல்லா இருக்கும் இந்த நார். அப்பெல்லாம் இந்த நார் தான்.
என்ன ப்ரோ குருவி உள்ள போய் கூடு கொட்டம் போல இருக்காங்க.
ப்ரோ, இது உள்ள விதை இருக்கும் ப்ரோ, விதை எடுக்கணும்.
குருவி இல்ல, இது பீர்க்கங்காய் சமைச்சு சாப்பிடலாமா?
பீக்கங்காய் விதை. எது மாதிரி நடுறதா இருந்தா நட்டுருங்க வீட்டுல.
ம். சரி ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு அப்புறம் இருக்கும்.
சமையல் ரூமாண்ணா?
ம், அம்மா வச்சுட்டு போனது அப்படியே இருக்கு.
ஆனா இன்னும் அந்த பழைய ஸ்டைல்லே வச்சுருக்கீங்களாண்ணா? ப்ரோ என்னண்ணா இவ்வளோ பழம்? அண்ணா சீதாப்புளி பழம். இந்த பழம் பழுத்துச்சுண்ணா.
பழமா இருந்தா எடுத்து சாப்பிடு. இந்த ப்ரோ.
அன்னைக்கு பார்த்தா போயிடுச்சுன்னுயா.
எப்பதான் முட்டையை ஓட்டை உடச்சுதான் ஊற்றுவாங்க, நீங்க ஓட்டை போட்டு ஊத்துறீங்க.
ஆ
முட்டையை வந்து உடச்சு ஊத்துவாங்க. இதெல்லாம் இதெல்லாம் ரெண்டு பக்கம் ஓட்டை போட்டு வச்சுருக்கீங்க.
இது அது வந்து பல்லி பல்லி வராம இருக்கிறதுக்காக வச்சிருக்கடாது.
அது எப்படி?
அந்த ஸ்மெல்லுக்கு வந்து, கவுச்சி ஸ்மெல்லுக்கு வந்து பல்லி கிட்ட வராது, கிச்சன் கிட்ட.
அப்படியா?
ஆமா,
இப்போ வீட்டுக்கெல்லாம் வந்தா நிறைய சாப்பிட்ற பொருள் நிறைய இருக்கும் பொழுது நான் பழம் இந்த மாதிரி விஷயம் வந்து இப்ப பாருங்க, நான் சீத்தாப்பழி பழம் சாப்பிட்டோம். இதெல்லாம் வாழைப்பழம், கற்பூர வாழையா?
கற்பூர
கற்பூர வாழையா அது அப்படியே மரத்துல இருந்து கட் பண்ணி வச்சது.
மரத்துல இருந்து கட் பண்ணல, தாரை கட் பண்ணி பழுத்த வச்சு.
போவ
எங்க போறோம்?
காட்டுக்கு போகலாம் ப்ரோ.
காட்டுக்கு போக போறோம். எங்க நம்ம போறோம்? காட்டுக்கு. அங்க குள்ளநரி இருக்கவே கூடாது.
வேற என்ன நிறைய இருக்கணும், பொறுமையா போ.
ப்ரோ வாழைப்பூ
ஏய் வாழைப்பூலாம்
ப்ரோ, ஃபுல்லா வாழை செடி, தென்னஞ்செடி.
இருக்கு ப்ரோ. கிட்ட லெஃப்டா ப்ரோ?
லெஃப்ட்.
ப்ரோ வண்டி ஓட்ட தெரியுமா தெரியாதா?
நேற்றுக்கு இவ்வளோ பிரேக் போச்சுங்களாமா?
நோ, பள்ளம் பள்ளமா இருக்குது. 3 பேரே போறோம்னா டப்பு டப்புன்னு விட்டு ஏத்துனா ஏத்திடுவேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடைசியா நம்ம காரை பார்த்துட்டு பிரதாப்.
யோ வாய மூடு
ஒருத்தன்.
ப்ரோ. இந்த ஊர் சொல்லு ப்ரோ, எக்ஸ்பிளைன் பண்ணு ப்ரோ.
இது வந்து கீழ்பள்ளேரி. கீழ்பள்ளேரில இருந்து காட்டுக்கு போற வழி இது. மலைக்கு நாங்க டெய்லி வந்து சின்ன வயசுல மாடு இந்த பக்கம் தான் ஓட்டு போவோம்.
இப்ப மனுஷன் போற மாதிரி ரோடு போட்டுக்கிறாங்களா?
மழையெல்லாம் ரோடெல்லாம் ஒன்றும் போடல, இப்பவும் அப்படிதான் இருக்கு. ஒரு சில இடம் வந்து இடம்
இல்லையே, ரோடு போட்டுக்கிறாங்களேண்ணா.
வாங்கி ஒரு சிலர் வந்து பயிர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சிலர் இதோ இந்த பக்கம்லாம் வந்து பாத்தீங்கன்னா கம்பெனி, இந்த வெல்டிங் ஏடி கம்பெனின்னுவாங்க, வெல்டிங் கம்பெனி வெளில இருந்து ஜாப் எடுத்து செய்வாங்க. அந்த கம்பெனி எல்லாம் இங்க ஒரு 5-6 கம்பெனி வந்துருச்சுங்க.
எப்படி நீங்க இப்போ விவசாயம் பண்ற இடத்துல நீங்க எப்படி இந்த மாதிரி கம்பெனி எப்படி நீங்க வர விட்டீங்க?
ஒரு டெவலப்மெண்ட் அப்போதைக்கு வந்து காய்ச்சல் மழை இல்லாம ரொம்ப ஒரு மாதிரியா இருந்தது காடு.
உங்க ஊர்ல ஒரு வண்டியே யாருமே வீட்டுல வச்சிருந்தாங்க.
நேரா போ, நேரா போ.
லெப்டா ரைட்டா? நேரா உங்க ஊர்ல வண்டியே டூ வீலரே யாரும் வச்சிருந்தாங்க. இன்னும் என்ன டெவலப் ஆகுது? ஒரு டெவலப்பும் கிடையாது உங்க ஊர்ல.
ஒரு டெவலப் இல்லையா? ரோடு போட்டிருக்குல்ல.
யார் ஊரு?
இந்த பக்கம் பாத்தீங்கன்னா டில்லி பாபு வந்திருக்காரு பாம்பேல இருந்து.
நான் ஆய சொல்லலாம் அவருக்கு வீடியோல போகும்போது வராருன்னு கேள.
வரையடா. அப்ப இங்கே விட்டுலாம் வா.
சரி வா ப்ரோ, முன்னாடி உட்காரு ப்ரோ.
முன்னாடி டேய் வாடா துபாகூரு.
ப்ரோ வா ப்ரோ. ப்ரோ நான் ஏறி நின்று ஓட்டுறேன் ப்ரோ. சும்மா ஜாலி ஒரு வீடியோ தாங்க பண்ணேன். சரி சொல்லுண்ணா, உங்க ஊரோட சொல்லு. அதாவது இந்த ஊர்.
இதோ இது வந்து பார்த்தோன்னா ஃபுல்லா மாதுளம். இவங்க வந்து ஒரு 5-7 ஏக்கர் கிட்ட இங்க வந்து வாங்கினாங்க. வாங்கிட்டு என்ன பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் டிராகன் ஃப்ரூட் தான் வந்து பிளான் பண்ணாங்க.
டிராகன் ஃப்ரூட்டா?
அது வரைக்கும் பாருங்க டிராகன் ஃப்ரூட்,
வெளிநாட்டு சமாச்சாரத்தெல்லாம் சொல்லுங்கிற.
டிராகன் ஃப்ரூட் தோட்டம். இதோ
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
அப்படியே நிப்பாட்டிக்கிறா, இங்கே நிறுத்திடு.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல.
இங்க நிறுத்திடலாமா?
அப்படியே நிப்பாட்டுறா, அதுக்கு மேல போக முடியாதுடா.
தெரியும், நான் வழியில இருக்குதுண்ணா, போலாம்ண்ணா.
வழியை பிளாக் பண்ணிட்டுக்கிறாங்க, கம்பி போட்டுக்கிறாங்க எங்க சித்தப்பா.
சித்தப்பாவோட இடமா அது? நானும் அதான்
அப்படி விடு, அப்படி விடு. வண்டி இப்படி விடுடா, இப்படி எத்தனோடா,
எனக்கு தெரிஞ்சு இந்த ஊர்ல நீ மட்டும் தான் பேட்டரி வண்டி வச்சுருக்கிற போல இருக்குது.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா தேவைங்கிறது.
ஐயோ ஐயோ, வண்டி நான் ரொம்ப அலாயுது.
அப்படியே விடு.